கருத்தரங்கத்தின் தலைவர் குருமகா சன்னிதானம் பேரூர் பேரூர் ஆதீனம் அடிகளார் அவர்களே, இந்த நிகழ்விலே சிந்து முதல் பொருநை வரை கருத்தரங்கத்தில் உரையாற்ற வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அவையிலே கூடியிருக்கின்ற மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வரலாற்றை நாலாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த மால்ச மார்சல் அவர்கள் பூமியிலே தோண்டி எடுத்து நமக்கு அடையாளப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்வில் திராவிட நாகரிகம் தொன்மையானது என்பதை உலகுக்கு எடுத்து சொன்னார். இப்போது நாம் புதிதாக வரலாறுகளை தோண்டி எடுக்கின்ற உரிமைகள் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையிலே நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஆய்வின் கதாநாயகன் மார்சலுடைய நூற்றாண்டு நாளிலே இங்கே வரலாற்று பாதுகாப்பு பேரவையும் வணக்கத்துக்குரிய பேரூர் ஆதீனம் அவர்களுடைய அனுமதியோடு இந்த தமிழ் கல்லூரியில இணைந்து நாம் இந்த வரலாற்றை மீண்டும் இன்றைய தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். மார்சல் நமக்கு எடுத்துக்காட்டிய அந்த வரலாற்றை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் இங்கே இந்த தொடர்ச்சியாக வரலாற்று பேரியக்கம் சென்னையிலும் இரண்டு நாட்களுக்கு முன்னால் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலும் தற்போது கோவையிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மதிப்புக்குரிய குருமகா சன்னிதானம் அவர்கள் சொன்னது போல இந்த வரலாற்றை மார்சல் எடுத்துக்காட்டிய திராவிட இயக்கம் தொன்மையானது, திராவிடம் நாகரிகம் தொன்மையானது என்பதை மறைப்பதற்கு சரஸ்வதி நாகரிகம் தொன்மையானது என்று இப்போது அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள். நாம் பூமியிலே எப்படி நமது நாகரிகம் புதைந்து கிடக்கின்றதோ, அடையாளங்கள் புதைந்து கிடக்கின்றதோ, அது பூமியிலே புதைந்து கிடக்கின்றது. ஆனால் பூமிக்கு மேல் உள்ள நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆங்கிலேயன் வந்து எடுத்துக்காட்டிய பின்னாலும் கூட நாம் அதை உணராமல் பாதுகாக்காமல் இருக்கின்றோமே என்ற உணர்விலேதான் ஐயா பேராசிரியர் கருணானந்தம் அவர்கள் ஓராண்டு காலமாகவே தமிழ்நாடு முழுவதும் செல்லுகின்ற இடங்களெல்லாம் இதை பற்றி எடுத்து சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். அதனுடைய விளைவாகத்தான் நாம் இந்த மார்சலுடைய இந்த நூற்றாண்டை கொண்டு செல்கின்ற வகையிலே நமது நாகரிகத்தையும் நம் மக்களுக்கே எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதோடு மதிப்புக்குரிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள் அதை தொடர்ந்து அவர்கள் வெளியிட்ட நூலின் மூலமாக உலகமே பேசியது, உலகமே அறிந்தது. அதைத் தொடர்ந்து கீழடி தமிழனின் தாய்மடி என்பது போல மதிப்புக்குரிய தொல்லியல் அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு தென்னகத்தின் மார்சலாக விளங்குகின்றார். நமது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பல்வேறு மற்றவர்களுக்கெல்லாம் இது போல தொல்லை வந்தால் நமக்கு எதுக்கு என்று விட்டுவிட்டு செல்லக்கூடிய நிலையில் இருப்பார்கள். ஆனால் எப்படி பெரியார் எத்தனை தொல்லை வந்தாலும் சாகின்ற வரைக்கும் சமூகத்துக்கு உழைப்பேன் என்று உழைத்தாரோ, அதுபோல இங்கே நமது தொல்லியல் அறிஞர் ராமகிருஷ்ணன் அவர்களும் தொடர்ந்து உழைத்தருடைய விளைவு அது வீண் போகவில்லை. இன்றைக்கு உலகம் பேசுகின்றது. அவருடைய தொல்லியல் ஆய்வுகளை இன்றைக்கு இளைய தலைமுறை ஒவ்வொரு கல் கல்லூரிக்கும் சென்று இதுவரை மூன்று அமர்வுகள், மூன்று கருத்தரங்குகள் இதுபோல நடந்தது. அத்துணையும் வெற்றிகரமாக பெரும்பான்மையான மாணவர்களுடைய வரவேற்போடு இது நடந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு கோவையிலும் அங்கெல்லாம் வரலாற்றுத்துறை சார்ந்து எடுத்து நடத்தினார்கள். மாநில கல்லூரியில பேராசிரியர் மாரப்பன் வந்திருக்கின்றார், அவர்கள் எடுத்து நடத்தினார்கள். இங்கே தமிழ்துறையின் சார்பிலே எடுத்து தமிழ் துறைக்கும் வரலாற்றுத்துறைக்கும் இரண்டும் வேறல்ல, தமிழனை பொறுத்த வரைக்கும் இரண்டும் ஒன்று என்பது போல இங்கே மிக பொருத்தமாக பேராசிரியர் திருநாவுக்கரசு அவர்களும் அவரோடு துணை நின்று பேராசிரியர் தனப்பிரியா அவர்களும் மதிப்புக்குரிய ஆதீனத்துடைய ஆலோசனையோடு மிக மிக சிறப்பாக இந்த மாண கருத்தரங்கை தொடர்ந்து ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருத்தரங்கை வாழ்த்துவதோடு அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.